ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வாழைப்பூ வச்சு ஒரு புது விதமான பொரியல் பண்ண போகிறோங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். வாங்க இப்போ நம்ம போய் வாழைப்பூ பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நான் ஒரு கடாய் வச்சுக்கிறேங்க. கடாயில் சிறிதளவு மட்டும் எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. இதெல்லாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலை பருப்பு சேர்த்திக்கிறேங்க. அது ஓரளவுக்கு வறுபட்டதும் வேர்க்கடலை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்தி வறுத்துக்கிறேங்க. இதை நல்லா பொன்னிறமாக பச்சை வேர்க்கடலை தான் போட்டுக்கிறேங்க. பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறேங்க. இதைய பாருங்கள், நம்மளுக்கு ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம தனியாக எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாங்க. நான் தனியாக தட்டில் கொட்டி வச்சுட்டு அதே வடக்கில் வச்சுக்கிறேங்க. இதில் தேவையான அளவு நம்ம எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் காஞ்சதும், எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்மளுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் பச்சைக்கடலை பருப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிறேங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கிறேங்க. பாருங்க, கடுகு கடலைப்பருப்பு பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்திட்டேங்க. சேர்த்திட்டு வதக்கிடலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க நான். ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நான் வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிறேங்க. தண்ணிக்குள்ளே போட்டு அதை எடுத்து நம்ம புழிஞ்சு இதோடு சேர்த்திக்கலாங்க. வாழைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வயிற்று புண்ணையெல்லாம் ஆற்றுங்க. இந்த ஆடி மாத காலத்தில் வயிறு வாய் புண்ணெலாம் அதிகமாக வருங்க. அப்போ வந்து நம்ம இதை அதிகமாக யூஸ் பண்ணோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. லேடிஸ்க்கு கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெரும்பாடு இதெல்லாம் வராமல் கர்ப்பப்பையில் அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்க்குங்க.
பாருங்க, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கிறேங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டேங்க. சேர்த்திட்டு இதை நம்ம கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கலாங்க. போதுங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த தட்டு வச்சு மூடி வச்சு ஒரு 2-3 நிமிஷம் வேக வைக்கலாங்க. நம்ம இடையில ஒரு தடவை திறந்து கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதையே கலந்துட்டு திருப்பி மூடி வச்சிடலாங்க. இப்போ நான் அது சூடு ஆறிடுச்சுங்க. வறுத்து வச்சது அந்த வேர்க்கடலையும் பருப்பும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்க, ஒரு 3 நிமிஷம் வெந்தது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஓரளவுக்கு நம்மளுக்கு தண்ணியெல்லாம் வற்றி சுண்டி வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம இந்த அரைச்சி வச்சுக்கிற பவுட்ரு சேர்த்திக்கலாங்க. தேங்காய் துருவலும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இதை கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம வாழைப்பூ நிறைய பேர் நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்குது, வேகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்லா 2-3 நிமிஷத்துலேயே இங்கே பாருங்கள், நல்லா மசிஞ்சு போகிற அளவுக்கு வெந்துருங்க. நல்லா பாருங்கள், நார் நாராக இல்லாமல் மசிஞ்சு போகிற அளவுக்கு நல்லா வெந்துருங்க. நிறைய பேர் வாழைப்பூ வேகாது, நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்குது, பல்லு இல்லாதவங்களாம் சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் 3 நிமிஷத்தில் நல்லா மசிஞ்சு ஓரளவுக்கு வெந்திருக்குதுங்க.
பாருங்க, நம்மளுக்கு சுவையான வாழைப்பூ பொரியல் தயாருங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.